ஸ்டெர்லைட் ஆலை தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளில் உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பளிக்கிறது.
ஓய்வு பெற்ற நீதிபதி தருண் அகர்வால் அறிக்கையின் அடிப்படையில் ஸ்டெர்லைட் ஆலையை நிபந்தனைகளுடன் திறக்க தேசிய பசுமை தீர்ப்பாயம் அனுமதி அளித்தது. இதனை எதிர்த்து தமிழக அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. ஆலையை திறக்க நடவடிக்கை எடுக்க தமிழக அரசிற்கு உத்தரவிடக் கோரி வேதாந்தா நிறுவனம் சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதே நேரம் ஆலையை நிரந்தரமாக மூட உத்தரவிடக் கோரி மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ மற்றும் சமூக ஆர்வலர் ஃபாத்திமா பாபு ஆகியோரும் மனு தாக்கல் செய்தனர். விசாரணையின் பொழுது தருண் அகர்வால் குழு அறிக்கை யூகங்களின் அடிப்படையிலானது என்றும் உண்மை நிலவரத்தை அறிக்கையாக சமர்ப்பிக்கவில்லை என்றும் தமிழக அரசு சார்பில் வாதிடப்பட்டது. எனவே தேசிய பசுமை தீர்ப்பாயத்தின் தீர்ப்பை நிராகரிக்க வேண்டும் என்று தமிழக அரசு கோரியது. இதனிடையே போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து ஆலையை நிரந்தரமாக மூட தமிழக அரசு முயற்சிப்பதாக வேதாந்தா நிறுவனம் தனது வாதத்தின் பொழுது குற்றஞ்சாட்டியது. இந்நிலையில் அனைத்து தரப்பு வாதங்களும் கடந்த 7ஆம் தேதி நிறைவடைந்த நிலையிலும் தீர்ப்பு தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. மேலும் மனுதாரர்கள் அனைவரும் தங்கள் தரப்பு வாதங்களை எழுத்துப்பூர்வமாக கடந்த 11ஆம் தேதி தாக்கல் செய்தனர். இந்நிலையில் இந்த வழக்குகளின் மீது நீதிபதி ரோஹிந்தன் பாலி நாரிமன் தலைமையிலான அமர்வு தீர்ப்பளிக்க உள்ளது.
புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கிரண்பேடி டெல்லியிலிருந்து முன்கூட்டியே புதுச்சேரிக்கு திரும்பியது தனது போராட்டத்திற்கு கிடைத்த 75% வெற்றி என முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்க டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் இன்று புதுச்சேரி வரவுள்ளார்.
39 கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி முதலமைச்சர் நாராயணசாமி ஆளுநர் மாளிகையின் வெளியே தனது தர்ணா போராட்டத்தை தொடர்ந்து வந்த நிலையில் மாளிகைக்குள்ளே துணைநிலை ஆளுநர் கிரண்பேடி வழக்கமான நடைபயிற்சி மற்றும் சைக்கிள் பயிற்சியில் ஈடுபட்டார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு திட்டங்களை செயல்படுத்த கிரண்பேடி ஒப்புதல் வழங்க மறுப்பதாக குற்றம் சாட்டி நாராயணசாமி மேற்கொண்டு வரும் தர்ணா போராட்டம் 6வது நாளை எட்டியுள்ளது. இந்நிலையில் டெல்லி சென்றிருந்த கிரண்பேடி முன்கூட்டியே புதுச்சேரி திரும்பியதைத் தொடர்ந்து நேற்று மாலை இருதரப்பிற்கும் பேச்சுவார்த்தை நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. பேச்சுவார்த்தைக்கு வரும்படி கிரண்பேடி முதலமைச்சருக்கு அழைப்பு விடுத்து கடிதம் எழுதியிருந்தார். ஆனால் பேச்சுவார்த்தை நடைபெறும் இடம் குறித்து ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் ஆளுநரின் அழைப்பை ஏற்க நாராயணசாமி மறுத்துவிட்டார். அத்துடன் கிரண்பேடி முன்கூட்டியே புதுச்சேரிக்கு திரும்பியது போராட்டத்திற்கு கிடைத்த 75% வெற்றி என்றும் அவர் கூறியுள்ளார்.
7:10க்கு அவரிடமிருந்து ஒரு கடிதம் எனக்கு வந்தது. அந்த கடிதத்தை படித்து பார்த்தால் கிரண்பேடி அம்மையாருடைய ஆணவம் அதில் அதிகமாக தெரிகிறது. அவர் எந்த இடத்தில் பேசுவது, யாரை அழைத்து பேசுவது, யாரை அழைக்கக்கூடாது என்று முடிவு செய்வது நான் தான் என்று கூறியிருந்தார்.
பேச்சுவார்த்தைக்கு வரும்படி எழுதிய கடிதத்திற்கு நாராயணசாமி எழுதிய பதிலை தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ள கிரண்பேடி, இதன் மூலம் நாராயணசாமி உண்மையில் அவர் முன்வைக்கும் கோரிக்கைக்காக போராடவில்லை என்பது தெளிவாவதாக கூறியுள்ளார். இதற்கிடையில் முதல்வர் நாராயணசாமியை நேற்று நேரில் சந்தித்த திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் போராட்டத்திற்கு தனது ஆதரவை தெரிவித்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசுக்கு இடையூறாக உள்ள ஆளுநரை மத்திய அரசு திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தினார்.
இன்றைக்கு புதுவை மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆளுநர் அவர்களை எப்படி யானையை கொண்டு போய் ஸ்டாப் ஷிப்பில் அடக்கி வைத்தார்களோ அதுபோல் உடனடியாக இருந்து அவரை திரும்ப பெற வேண்டும். ஒரு உதாரணத்திற்காக சொல்கிறேனே தவிர ஏதோ அவர்களை கொச்சைப்படுத்த வேண்டும் அல்லது விமர்சனம் செய்ய வேண்டும் என்பதற்காக சொல்வதாக யாரும் கருத வேண்டிய அவசியம் இல்லை. இது புதுவை மாநிலத்தினுடைய மக்களுடைய பிரச்சனை. மக்களுக்கு வந்து சேர வேண்டிய திட்டங்கள் பல காரியங்கள் எத்தனையோ இருக்கிறது. ஆக இந்த நிலையில உடனடியாக மத்திய அரசு உடனடியாக தலையிட வேண்டும்.
போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்க டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் இன்று புதுச்சேரி வரவுள்ளார். பேச்சுவார்த்தை நடைபெறாமலேயே தோல்வியடைந்ததால் முதல்வர் நாராயணசாமியின் போராட்டம் ஆறாவது நாளாக தொடர்கிறது.
புல்வாமா பயங்கரவாத தாக்குதலால் மக்களின் இதயத்தில் எரியும் தீ தனது மனதிலும் எரிவதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பீகார் மாநிலம் பரானி பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு பாட்னா மெட்ரோ ரயில் உள்ளிட்ட பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். பின்னர் பேசிய அவர், பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்த பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த CRPF வீரர்களுக்கு தனது அஞ்சலியை செலுத்துவதாக தெரிவித்தார். பயங்கரவாத தாக்குதலால் மக்களின் மனங்களில் கொந்தளிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். பயங்கரவாத தாக்குதலால் மக்களின் மனங்களில் எரிந்து கொண்டிருக்கும் அதே நெருப்பு தனக்குள்ளும் எரிந்து கொண்டிருப்பதாகவும் பிரதமர் உருக்கமாக குறிப்பிட்டார். வீரர்களின் உயிரிழப்புக்கு உரிய பதிலடி கொடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். மக்கள் நீதி மய்ய தலைவர் கமல்ஹாசன் பலசரக்கு கடை நடத்தக்கூட தகுதியற்றவர் என அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி விமர்சித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தியின் இல்ல திருமண விழா திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கத்தில் நடைபெற்றது. இதில் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி, நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக அமைக்க உள்ள கூட்டணிதான் வெற்றி பெறும் என்றும் கூட்டணி குறித்து முதல்வரும் துணை முதல்வரும் அறிவிப்பார்கள் என்றும் கூறினார். பொதுக்குழுவை சிறிய அரங்கத்தில் நடத்தும் அளவுக்குதான் ரஜினியின் மக்கள் மன்றம் உள்ளதாக கூறிய அவர், கமல்ஹாசன் பலசரக்கு கடை நடத்தக்கூட தகுதியற்றவர் என விமர்சித்தார்.
ஒரு பலசர கடை வைக்கிறது கூட அதிக ஒரு தன்மை இல்லாதவர், திறமை இல்லாதவர் கமலஹாசன். அவர் அரசாங்கத்தை பத்தி குறை சொல்லக்கூடிய யோக்கியதை அவர் கிடையாது.
நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரில் வெற்றிலை ஆராய்ச்சி மையம் அமைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டு கிடப்பில் போடப்பட்ட திட்டத்தை மீண்டும் நிறைவேற்ற வேண்டும் என அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
கல்யாணம், காதுகுத்து, கோவில் திருவிழா போன்ற சுப காரியங்களாக இருந்தாலும் துக்க நிகழ்வுகளாக இருந்தாலும் தவறாமல் இடம்பெறுவது வெற்றிலை. பாரம்பரிய பழக்கம் என்பதை தாண்டி சிறந்த மருத்துவ குணங்களையும் கொண்ட வெற்றிலைக்கு சந்தையில் எப்போதுமே வரவேற்பு உண்டு. நாமக்கல் மாவட்டத்தில் காவிரி ஆறு பாயும் பரமத்தி வேலூர், ஜேடர்பாளையம், மோகனூர் உள்ளிட்ட பகுதிகளில் சாகுபடி செய்யப்படும் வெற்றிலைக்கு மகாராஷ்டிரா உள்ளிட்ட பிற மாநிலங்களில் நல்ல வரவேற்புண்டு. ஒரு ஏக்கர் வெற்றிலை சாகுபடி செய்ய குறைந்தபட்சம் 5 லட்சம் ரூபாய் வரை செலவாகும் நிலையில் அதற்காக 20 பேர் வரை கூட்டாக முதலீடு செய்கின்றனர். தொடர்ந்து வெற்றிலை கொடியை படர வைக்க அகத்தி மரத்தை நடுவது, அதனை பராமரிப்பது என ஒவ்வொரு வெற்றிலை கொடியை உருவாக்கவும் கடும் உழைப்பை செலுத்துகின்றனர் விவசாயிகள்.
கிடங்கு வெட்டி அதில் வந்து அவுத்தி விதையை போட்டு அந்த கால் ஒரு குறிப்பிட்ட அளவு உயரத்துக்கு வந்தோடனே நாங்கள் வந்து கொடியை நடுவோம். அந்த கொடியை நட்டு 40 நாள் கழித்து அந்த கொடியை மேலே தூக்கி கட்டி எருவு போடுவோம். எருவு போட்ட பிற்பாடு குச்சியில் வந்து அந்த அவுத்திக்காலை வந்து சேர்த்தி கட்டுவோம். கட்டி ஒரு 60 நாள் அல்லது 90 நாள் கழித்து நாங்கள் வெத்தலை வந்து பறிப்போம்.
ஆயிரக்கணக்கானவர்களுக்கு வாழ்வாதாரம் அளிக்கும் வெற்றிலை சாகுபடி பூச்சி தாக்குதல் போன்ற காரணங்களால் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. இதனை தடுப்பதற்கான வழிமுறைகளை கண்டறியும் வகையிலும் வெற்றிலையை மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக மாற்றுவதற்கான ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளவும் பரமத்தி வேலூரில் வெற்றிலை ஆராய்ச்சி மையம் தொடங்க வேண்டும் என்ற கோரிக்கை பல ஆண்டுகளாக நிலுவையில் உள்ளதாக கூறுகின்றனர் விவசாயிகள்.
பதப்படுத்தி ரொம்ப நாள் அந்த வெத்தலையை வந்து கெடாமல் இருக்க ரொம்ப உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வெத்தலையை வந்து பதப்படுத்துறதுனால நம்ம நிறைய பேத்துக்கு வேலை வாய்ப்பும் கிடைக்கிறது. பதப்படுத்துகிற அந்த தொழில் அந்த ஆராய்ச்சி மையம் அமைக்கிறதுனால, இந்த வெத்தலை தொழில் ஆராய்ச்சி மையம் அமைக்கிறதுனால ஆண்டு முழுதும் வருவாய் கிடைக்கும். இப்போ 6 மாதம் மட்டும்தான் மகசூல் இருக்கும், 6 மாதம் எல்லாம் இருக்கும். வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருந்து தண்ணி கொண்டு வந்து ஊற்ற வேண்டியது இருக்குது. ஆராய்ச்சி மையம் அமைக்கும் போது நம்மளுக்கு மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும்.
பரமத்திவேலூரில் வெற்றிலை ஆராய்ச்சி மையம் அமைக்கப்படும் என கடந்த திமுக ஆட்சியின் போது சட்டப்பேரவையில் உறுதியளிக்கப்பட்டது. ஆனால் நிலம் கையகப்படுத்துவதில் சிக்கல் நிலவுவதாக கூறி அந்த திட்டம் கிடப்பில் போடப்பட்டதாக கூறும் விவசாயிகள் ஆராய்ச்சி மையத்தை உடனடியாக அமைக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கின்றனர்.
சென்னையில் குடிநீர் தேவையை சமாளிக்க கழிவுநீரை குடிக்கும் தரத்திற்கு சுத்திகரித்து அதனை ஏரிகளில் விடும் திட்டத்தை சென்னை குடிநீர் வாரியம் தயாரித்துள்ளது.
சென்னை நகரில் மக்களுக்கான தினசரி குடிநீர் தேவை அதிகபட்சமாக 1200 மில்லியன் லிட்டராகவும் குறைந்தபட்சமாக 830 மில்லியன் லிட்டராகவும் உள்ளது. இவற்றில் 50% நீர் ஏரி, குளங்கள் போன்ற நீர்த்தேக்கங்களிலிருந்தும் 25% கடல் நீரை குடிநீராக்கும் ஆலைகளிலிருந்தும் பூர்த்தி செய்யப்படுகிறது. மீதமுள்ள 25% நிலத்தடி நீரிலிருந்து பூர்த்தி செய்யப்படுகிறது. பருவமழை பொய்த்து செம்பரம்பாக்கம், புழல், பூண்டி ஆகிய நீர்நிலைகள் வற்றும் போது நிலத்தடி நீரை சார்ந்திருப்பது அதிகரிக்கிறது. இதனை கருத்தில் கொண்டு கழிவு நீரை குடிக்கும் தரத்திற்கு சுத்திகரித்து அதனை நீர்நிலைகளில் விட்டு தேவை அதிகரிக்கும் நாட்களில் குடிநீர் தேவைக்காக மீண்டும் சுத்திகரித்து அந்நீரை பயன்படுத்த சென்னை குடிநீர் வாரியம் முடிவு செய்துள்ளது. சென்னையில் நாள் ஒன்றிற்கு 550 மில்லியன் லிட்டர் கழிவுநீர் உருவாகிறது. இதில் 1% மட்டுமே திடக்கழிவு ஆகும். புதிதாக அமைக்க திட்டமிடப்பட்டுள்ள சுத்திகரிப்பு நிலையத்தில் முதலில் கழிவு நீரிலிருந்து திடக்கழிவுகள் பெரிய சல்லடைகள் மூலம் பிரிக்கப்படும். அதன் பிறகு அடுத்தடுத்த நிலைகளில் சின்னஞ்சிறிய துகள்கள் மற்றும் நுண்கிருமிகள் அகற்றப்படும். அதன் பிறகு அல்ட்ரா பில்ட்ரேஷன் முறையில் அதிலுள்ள அனைத்து துகள்களும் நீக்கப்படும். இந்த நீரில் ஓசோன் மற்றும் குளோரின் சேர்க்கப்படும். இது குடிக்கத்தகுந்த நீராக மாறிவிடும் என்ற போதிலும் அதனை ஏரியில் விட உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அங்கிருந்து மீண்டும் முதல் நிலை நீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் சுத்திகரிக்கப்பட்டு தேவைப்படும் பயனாளர்களுக்கு விநியோகிக்கப்படும். இந்த நீரை ஏரிகளில் விடும்போது அந்த ஏரியை சுற்றியுள்ள நிலத்தடி நீர் உயரும் சாத்தியம் இருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். பெருங்குடி, நெசப்பாக்கம், கோயம்பேடு, கொடுங்கையூர் சுத்திகரிப்பு நிலையங்களில் சுத்திகரிக்கப்படும் 727 மில்லியன் லிட்டர் கழிவு நீரில் 260 மில்லியன் லிட்டர் நீரை குடிக்கும் தரத்திற்கு மாற்றி ஏரிகளில் விடப்பட உள்ளது. பெருங்குடி, நாராயணபுரம், கோவிலம்பாக்கம், கீழ்கட்டளை, போரூர், அயப்பாக்கம், ரெட்டேரி ஆகிய ஏரிகளில் இந்த நீர் விடப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. 260 மில்லியன் லிட்டர் கழிவுநீரை குடிக்கும் தரத்திற்கு சுத்திகரிப்பு செய்ய 1400 கோடி ரூபாய் செலவாகும் என்று மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது.